வாழ்க்கையில தவறே செய்ய மாட்டாங்க. தவறே செய்யாத போது கூட அவங்களோட வாழ்க்கையில சில தவறுதலான விஷயங்கள் நடந்து விடுகிறது. என்ன காரணம் திடீர்னு உடம்பு சரியில்லாம போகுது? என்ன காரணம் திடீர்னு பணம் சொத்து எல்லாமே இழந்து போய்கிறோம்? திடீர்னு என்ன காரணம் நம்மளுக்கு பிடிச்ச உறவுகள் நம்மளை மீறி விலகி போய்டுறாங்க? வாழ்க்கையில எல்லாமே இருந்தும் ஒரு அனாதையா இருக்கக்கூடிய ஃபீல் ஏன் வருது? இந்த நிர்கதின்னு சொல்றாங்க பாருங்க. ஏசி கார்ல உட்கார்ந்துருக்கும் போதும் வேர்க்கும், நல்ல மாளிகையில இருக்கும் போதும் மனசு கஷ்டமா இருக்கும், தங்க தட்டுல சாப்பிடும்போது கண்ணுல தண்ணி சிந்தும். இதெல்லாம் என்ன காரணம்? ஏன் இவ்வளவு பிரச்சனை? நம்மளோட வாழ்க்கை உண்மையே நல்லா போகுதா இல்லை ஏதாவது பிரச்சனையான்னு யோசிக்கல பல பேருக்கு விடை தெரியல. நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறாங்க, நிறைய பேர் பரிகாரங்கள் செய்கிறாங்க, நிறைய பேர் கோவில் குளங்கள் செல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனா ஒரு சில பேர் மனசுல இருக்கக்கூடிய வருத்தத்தை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னே தெரியாம ஏதோ வாழ்க்கையை சமாளிச்சுட்டே போயிருக்காங்க. இந்த பிரச்சனைகளை குறைப்பதற்கு தான் அந்த காலத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னா, திருஷ்டி அப்படிங்கிறத சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. திருஷ்டி சுத்தினாங்க, காலடி வைத்தியம் செஞ்சாங்க, எல்லாமே செஞ்சிட்டு இருந்ததுனால அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியா இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாம குடும்பத்துல உறவுகள்ல சண்டை வருது, தேவையில்லாத நபர்களால் குடும்பத்துல பிரச்சனை வருது, குடும்பம் சிதையுது, காதல் உடையுது, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில திடீர் பிளவுகள் ஏற்படுகிறது, மூன்றாம் நபர் கா வாழ்க்கையில உள்ள வந்து அந்த வாழ்க்கையை சிதைச்சிடுறாங்க. எவ்வளவு தூரம் உட்கார்ந்து பேசினாலும் வாழ்க்கை சரியாக மாட்டேங்குது. ரெண்டாவது திருமணம் செய்து கூட அந்த வாழ்க்கை தோல்வியில போய் முடியுது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஏமாற்றத்தை தொடர்ச்சியா கொடுக்கும்போது அந்த வாழ்க்கை என்ன மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம்தான் இந்த செய்வினை. இந்த செய்வினை கூட ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது நிகழ்காலத்துல ஒரு உண்மையான விஷயம். இந்த செய்வினை எப்படி வைக்கிறாங்க, அந்த செய்வினை ஏன் வைக்கிறாங்க, அந்த செய்வினையை அகற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அகற்றலாம். உங்க ஜாதகத்தை நல்லா தெரிஞ்சவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வலிமையான கிரகங்கள் எது, வலிமை இல்லாத கிரகங்கள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வலிமை இல்லாத கிரகங்களை உங்களுக்கு எதிர்த்தாப்புல திருப்பினா அது ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும். ஒரு ஏழரை சனி நடக்குது, அஷ்டமாதிபதி தசை நடக்குது, மாரகாதிபதி தசை நடக்குது, இந்த மாதிரி தொடர்ச்சியான சில நிகழ்வுகளை தெரிந்து கொண்டு உங்களுக்கு மோசமான கிரகம் எது, நீங்கள் ஒரு விருச்சிக ராசி, நீங்கள் துலாம் ராசி, ஸோ உங்களுக்கு இந்த கிரகம் தான் ரொம்ப மோசமான கிரகம், ஸோ இந்த கிரகத்தை வச்சு ஆக்டிவேட் பண்ணோம்னா உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற எளிதான ஒரு ஃபார்முலா வச்சு உங்களை ஏமாத்திடுறாங்க.
இவங்க ஏமாத்துறாங்கிறத விட உங்களுக்கு மிகப்பெரிய வலியையும் தோல்வியையும் கொடுத்துட்றாங்க. அழுகையே வராதவர் கண்ணில் அழுக வந்துடுது, ஏமாற்றமே அடையாத வாழ்க்கையில ஏமாற்றம் வந்துடுது. தவறான முடிவு எடுக்கக்கூடாதுன்னு போதனை பண்றவங்க போய் தவறான முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ இப்படி உள்ளவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு ஜாதகம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைக்கும் சொல்யூஷன் நான் கண்டிப்பாக தரேன். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்ல. எவ்வளவு பெரிய செய்வினை செய்தாலும் அந்த செய்வினையை அகற்றக்கூடிய தெய்வமாக காளியும் அம்மனும் இருப்பாங்க. ஸோ நம்ம மேல்மலையனூர் அம்மனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளவு பெரிய செய்வினையும் அகற்றக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மேல்மலையனூர் அம்மன்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் மிக மிக சக்தி வாய்ந்த உக்கிரகமான அம்மன். இந்த நம்மளுடைய செய்வினைகளை அகற்றக்கூடிய அம்மனாக திகழ்கிறார். இதை தவிர இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய பலன்கள், நல்ல விஷயங்கள் நடக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் உங்கள் ஜாதகத்தை வச்சு இதான் தெரிஞ்சுக்கணும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.